ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். Welcome to the motivational queen. நம்ம இப்போ ஆறாம் வகுப்பு இயல் 1 பார்க்கலாம். இன்பத்தமிழ். நமது தாய்மொழியாகிய தமிழை தமிழ் இலக்கியங்கள் போற்றுகின்றன. நம்முடைய தாய்மொழியாகிய தமிழை தமிழ் இலக்கியங்கள் எல்லாமே போற்றுகின்றது. தமிழ் வணக்கம் தற்கால இலக்கிய மரபாக ஆகிவிட்டது. பாரதிதாசன் வந்து தமிழை பலவாறாக போற்றுகிறார். எப்படி போற்றுகிறார் அப்படின்னா, நம்ம வந்து குழந்தையை எப்படி கொஞ்சுறோமோ அது மாதிரி அவர் வந்து தமிழை வந்து கொஞ்சுறாரு. வாங்க பார்க்கலாம். கண்ணே மணியே என்று குழந்தையை கொஞ்சுவதும் உண்டு. அதுபோல அவர் நம் செந்தமிழுக்கு பெயர்கள் பல சூட்டி மகிழ்வதை காண்போம். தமிழுக்கும் அமுதென்று பேர், அந்த தமிழ் இன்ப தமிழ் எங்கள் உயிருக்கு நேர். தமிழுக்கு அமுதென்று பேர், அந்த தமிழ் பார்த்திங்கன்னா இன்ப தமிழ் எங்கள் உயிருக்கு நேர். தமிழுக்கு நிலவென்று பேர், இன்ப தமிழ் எங்கள் சமூகத்தின் விளைவுக்கு நீர். தமிழுக்கு நிலவென்று பேர், இன்ப தமிழ் எங்கள் சமூகத்தோட விளைவுக்கு நீர். தமிழுக்கு மனமென்று பேர், இன்ப தமிழ் எங்கள் வாழ்வுக்கு நிரூபித்த ஊர். தமிழுக்கு மனமென்று பேர், இன்ப தமிழ் எங்கள் வாழ்வுக்கு நிரூபித்த ஊர். தமிழெங்கள் இளமைக்கு பால், இன்ப தமிழ் நல்ல புகழ் மிகுந்த புலவர்க்கு வேல். தமிழ் எங்களுடைய இளமைக்கு ஸ்ட்ரென்த்தான பால் போன்றது. ஆனால் இன்ப தமிழ் நல்ல புகழ் மிகுந்த புலவர்க்கு வேல். தமிழெங்கள் உயர்வுக்கு வான், இன்ப தமிழ் எங்கள் அசதிக்கு சுடர் தந்த தேன். தமிழ் பார்த்திங்கன்னா எங்கள் உயர்வுக்கு வானம் போன்றது. இன்ப தமிழ் எங்கள் அசதிக்கு சுடர் தந்த தேன். தமிழ் எங்கள் அறிவுக்கு தோள், இன்ப தமிழ் எங்கள் கவிதைக்கு வைரத்தின் வாள். தமிழ் எங்கள் அறிவுக்கு தோள், இன்ப தமிழ் எங்கள் கவிதைக்கு வைரத்தின் வாள் போன்றது. எழுதுனது யாரு? பாரதிதாசன். சொல்லும் பொருளும் பார்க்கலாம். நிரூபித்த உருவாக்கிய, நிரூபித்த உருவாக்கிய, சமூகம் மக்கள் குழு, சமூகம் மக்கள் குழு, விளைவு வளர்ச்சி, விளைவு வளர்ச்சி, அசதி சோர்வு, அசதி சோர்வு. பாடலோட பொருள் பார்க்கலாம். தமிழுக்கு அமுதென்று பெயர், இன்பம் தரும் அந்த தமிழ் எங்கள் உயிருக்கு இணையானது. தமிழுக்கு அமுதென்று பெயர், இன்பம் தரும் அந்த தமிழ் எங்கள் உயிருக்கு இணையானது. தமிழுக்கு நிலவென்று பெயர், இன்ப தமிழ் எங்கள் சமூக வளர்ச்சிக்கு அடிப்படையான நீர் போன்றது. தமிழுக்கு நிலவென்று பெயர், இன்ப தமிழ் எங்கள் சமூக வளர்ச்சிக்கு அடிப்படையான நீர் போன்றது. தமிழுக்கு மனமென்று பெயர், அது எங்கள் வாழ்விற்காகவே உருவாக்கப்பட்ட ஊராகும். தமிழுக்கு மனமென்று பெயர், அது வந்து எங்கள் வாழ்விற்காகவே உருவாக்கப்பட்ட ஊராகும். தமிழ் எங்கள் இளமைக்கு காரணமான பால் போன்றது. தமிழ் எங்கள் இளமைக்கு காரணமான பால் போன்றது. நல்ல புகழ் மிகுந்த புலவர்களுக்கு கூர்மையான வேல் போன்ற கருவியாகும். நல்ல புகழ் மிகுந்த புலவர்களுக்கு கூர்மையான வேல் போன்ற கருவியாகும். தமிழ் எங்கள் உயர்வுக்கு எல்லையாகிய வானம் போன்றது. தமிழ் எங்கள் உயர்வுக்கு எல்லையாகிய வானம் போன்றது. இன்ப தமிழ் எங்கள் சோர்வை நீக்கி ஒளிரச் செய்யும் தேன் போன்றது. இன்ப தமிழ் எங்கள் சோர்வை நீக்கி ஒளிரச் செய்யும் தேன் போன்றது. தமிழ் எங்கள் அறிவுக்கு துணை கொடுக்கும் தோள் போன்றது. தமிழ் எங்கள் அறிவுக்கு துணை கொடுக்கும் தோள் போன்றது.
தமிழ் எங்கள் கவிதைக்கு வைரம் போன்ற உறுதிமிக்க வாளாகும். தமிழ் எங்கள் கவிதைக்கு வைரம் போன்ற உறுதிமிக்க வாள் ஆகும். இதை எழுதுனது யாரு? பாரதிதாசன். இவருடைய இயற்பெயர் சுப்புரத்தினம். பாரதியார் கவிதை மீது கொண்ட பற்றின் காரணமாக தன்னுடைய பெயரை பாரதிதாசன் என மாற்றிக்கொண்டார். தன்னுடைய கவிதைகளில் பார்த்திங்கன்னா முக்கியமாக பெண்களை பற்றி தான் சொல்லியிருக்காரு. பெண் கல்வி, கைம்பெண் மறுமணம், பொது உடைமை, பகுத்தறிவு முதலான புரட்சிகரமான வந்தாலே பாரதிதாசன். சரிங்களா? புரட்சிகரமான கருத்துக்களை பாடுபொருளாக பாடியுள்ளார். எனவே இவர் புரட்சிக்கவி என்று போற்றப்படுகிறார். இவர் பாவேந்தர் என்றும் சிறப்பிக்கப்படுகிறார். இப்பாடல் பாரதிதாசன் கவிதைகள் என்ற நூலில் தமிழ் என்னும் தலைப்பின் கீழ் இடம்பெற்றுள்ளது. கீழே ஒரு பாட்டு இருக்குது, இது ஒரு டைம் கேட்டிருக்காங்க. தமிழே உயிரே வணக்கம், தாய் பிள்ளை உறவம்மா உனக்கும் எனக்கும், அமிழ்தே நீ இல்லை என்றால் அத்தனையும் வாழ்வில் கசக்கும் புளிக்கும், தமிழே உன்னை நினைக்கும் தமிழன் என் நெஞ்சம் இனிக்கும் இனிக்கும். இதை எழுதுனது யாரு? கவிஞர் காசி ஆனந்தன். ஏற்றத்தாழ்வற்ற டேஸ் அமைய வேண்டும் சமூகம். நாள் முழுவதும் வேலை செய்து களைத்தவருக்கு என்னவா இருக்கும்? அசதியாக இருக்கும். நிலவு கூட்டல் என்று நிலவென்று, தமிழ் கூட்டல் எங்கள் தமிழ் எங்கள், அமுது கூட்டல் என்று அமுதென்று, அமுது ஆ ஆன்சரு. செம்பயிர் செம்மை கூட்டல் பயிர், விளைவுக்கு வந்து நீர், அறிவுக்கு தோல், இளமைக்கு பால், நல்ல புகழ் மிகுந்த புலவருக்கு என்னது? வேல் போன்ற கூர்மையான கருவி. சரிங்களா? அவ்வளோதான். நெக்ஸ்ட் லெசன் நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you, thanks to all.